விருச்சிக ராசிக்கு அவங்களுடைய கர்மா என்ன, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த விருச்சிக ராசி பார்த்திங்க அப்படின்னா உண்மையாலுமே ரொம்ப பாவப்பட்ட ராசின்னு சொல்லணும். அதாவது காலச்சக்கரத்துக்கு அது 8வது ராசி. 8ஆம் இடங்கிறனால சொல்லுவாங்கள்ல, குனிய குனிய கொட்டுறாங்கன்னு, அந்த மாதிரி இவங்க யாருக்கு நல்லது செஞ்சாலுமே தேவையில்லாத கெட்ட பேர் வரும், தேவையில்லாத அவமானப்படுவாங்க. அவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் அதை சம்மந்தப்படுத்தி அவமானங்களையும் கெட்ட பேரும் அதிகமாக வாங்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விருச்சிக ராசி தான். அதனால தான் நான் சொல்லுவேன், விருச்சிக ராசி வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வாழ்க்கை ஒரு போராட்டமான ஒரு மனநிலையிலேயே தான் இருக்கும், ஒரு போராட்டமாகவே தான் இருக்கும், ஒரு போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக வரும். நான் செய்வேன், நான் என்னால் முடியுமா, என்னால் முடியாது இப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு அந்த முடியும் அப்படிங்கக்கூடிய அந்த தைரியம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள வராது. ஏன்னா என்னதான் ராசிநாதன் வந்து செவ்வாய் 3ஆம் இடத்துல உச்சமானாலுமே கூட சந்திரன் அந்த இடத்துல நீசமாகிறதுனால அவங்களுடைய மனசு எப்பவுமே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா 8 இல்லையா, 8 நாளே ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து இவங்களுடைய மனசுக்குள்ளே ஒரு பயம், ஒரு நெருக்கடி, ஒரு அழுத்தம் எப்பவுமே இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா விஷாகம், அதாவது இந்த விருச்சிக ராசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமும், அனுஷ நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், 1 2 3 4 பாதங்களும், கேட்ட நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும் இந்த ராசியில் இருக்குது. அப்போ இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்க அப்படின்னா விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தாலும் விருச்சிக ராசி தான், அனுஷம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்திருந்தாலும் விருச்சிக ராசி தான், கேட்ட 1 2 3 4 பாதத்தில் பிறந்திருந்தாலும் விருச்சிக ராசி தான். இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்திரன் நீசமாகிறார், செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார், ராகு உச்சமடைகிறது. அதாவது ஏன் இந்த 8ஆம் இடத்துல ராகு உச்சமாகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் இடம் தான் இறந்து பிறக்கிறது, 8ஆம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். அப்போ அதை உருவாக்கக்கூடியது யாருன்னா ராகு தான். அதாவது அணுக்கள் கேதுவாக இருந்தாலும் அதை உருவாக்கி கொண்டு வர்றது, பெருசுபடுத்துறது அப்படின்னா ராகு தான். அதனால தான் இங்கே ராகு 8ஆம் இடத்துல உச்சமாகிறது, இறந்தாலும் பிறப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் இந்த இடத்துல நமக்கு சொல்கிறாங்க. அப்போ சந்திரன் நீசமாகக்கூடிய இடம். அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா, அப்பாவுடைய சொத்து, அப்பாவுடைய அன்பு, அப்பாவுடைய அரவணைப்பு, இது எல்லாமே அனுபவிக்க முடியாது.
சந்திரன்னா தாய், அதே மாதிரி தாயும் தான். எல்லாம் இருந்து அனாதையாக வாழக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இது இந்த விருச்சிக ராசி தான். தனக்கு தான் தான் பலம், எனக்கு நான் தான் பலம். தைரியம் வேணும். தைரியமாக இருந்தாங்க அப்படின்னா விருச்சிக ராசி ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஆறாம் அதிபதி பலமாக இருக்கும்போது, தைரியமாக இருக்கும்போது வெற்றி அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் வேலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். அவங்க உழைப்பு மட்டும் நம்பினாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அடுத்தது ராகு உச்சமாகறனால கற்பனைகள் அதிகமாக இல்லாமல், ராகுனாலே என்னென்னா எதிர்மறை, ராகுனா நேராக போகாது, குறுக்க தான் போகும். அப்போ எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாம் விட்டுட்டு கரெக்டாக என்னால் முடியும் அப்படின்னு எப்போ அவங்க தன்னைத்தானே தைரியப்படுத்திக்கிறாங்களோ அப்போ இந்த விருச்சிக ராசி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா திங்கக்கிழமை சந்திரன், அதாவது அம்பாளுடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மனம் தைரியம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில் விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அப்போ திங்கக்கிழமை திங்கக்கிழமை உங்களுக்கு எந்த அம்மன் தெய்வம் பிடிக்குதோ அந்த கோவிலுக்கு போங்க. இல்லை உங்கள் அம்மா கிட்ட ஒரு காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.